Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Vellarikkai Vazhaikkai Sambar தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிய வச்சாச்சு. அப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணிவிட்டு, வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா அதை வந்து கொதிக்க வச்சிடுறேன். ஸோ that அது நல்லா வெந்து நல்லா ஈஸியாக இருக்கும் அதுக்கப்புறமா நமக்கு வதக்கிறதுக்கு. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ண வச்சிடுறேன் அந்த தக்காளியை. அதுக்கப்புறமா தான் வதக்கவே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்படி வதக்கி பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ்லேருந்து த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே மொத்த தக்காளியுமே வந்து வதங்கிடும், ஈஸியாக வதங்கிடும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அதுக்கு மேலே டைம் எடுக்காது. ஸோ இது ஈஸியாக முடிஞ்சிடுது. அதிக எண்ணெயும் ஊற்ற தேவையில்லை வதக்கணுன்றதுக்காக. ஏன்னா கொலஸ்ட்ரால் இதையும் இருக்க ஆயில் தேவை, ஆயில் நிறைய சாப்பிட முடியாத பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மீன்வைல் என்னோடய சேனல் பேர் வந்து Bland Diet Recipes. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து காரம் மசாலா இல்லாமல் எண்ணெய் கம்மியாக, அல்சர் ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட், அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்காக நான் டெய்லி டெய்லி ஏதாவது ஒரு வீடியோ வந்து சமையல் ரெசிபீஸ் உள்ள ஒரு வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். என் சேனலை எல்லாருமே பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பா கமெண்ட் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம தக்காளி வதக்க ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிடுச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் வதங்கணும். அதனால் நான் இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து வதக்கலான்னு இருக்கேன். மேக்ஸிமமே வதக்கிறதுக்கு வந்து அந்த தண்ணி ஊற்றி பாயில் பண்ண வச்சிட்டிங்கன்னா வந்து மேக்ஸிமமே வந்து உங்களுக்கு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே வதங்காது. அதுக்கு மேலே வதக்கணுன்ற தேவைப்படாது. பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், அவ்வளோதான் வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா த்ரீ ஃபோர் டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை வந்து ஒரு மூணு கீற்று கருவேப்பிலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். மீன்வைல் வந்து வெள்ளரிக்காய் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வாழைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம இதில் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இதை கலந்து விட்டிங்கன்னா தான் வந்து அந்த ச அந்த எசன்ஸ் எல்லாமே வந்து அந்த பருப்போட ஃப்ளேவர் ப்ளஸ் நம்ம தக்காளி அந்த கடுகு சீரகம்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதோடய ஃப்ளேவர்லாம் இதில் இறங்கும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஓரளவுக்கு தண்ணி கரெக்டாக இருந்ததுன்னா குக்கர் மூடிட்டு ஹை ஃப்ளேமில் நாலு விசில் வச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் நாலு விசில் வச்சா போதும். இது வந்து வாழைக்காவும் சரி வெள்ளரிக்காவும் சரி பருப்பும் சரி நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். மீன்வைல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. நான் இதில் கொஞ்சம் லைட்டாக ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஜவ்வரிசி வந்து வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது.
அதனால் வந்து நான் ஜவ்வரிசி ஆட் பண்ணியிருக்கேன். அல்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. அது சாப்பிட்டா வயிறு ரொம்ப குயிக்காக வந்து அல்சர் குணமாயிடும். ஸோ அதனால் அதை ஆட் பண்ணதுனால கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்தியும் கொடுக்கும் அதே மாதிரி ஜவ்வரிசி. அதனால் அதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ரெண் மூணு பட்டை புளியும் ஒன்றரை ஸ்பூன் உப்பும் போட்டு அந்த புளி கரைச்சல் ரெடி பண்ணியிருக்கேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் த சாம்பார் வந்து நான் இது ரெண்டு பேருக்கு உண்டான அளவுக்கு நான் செய்கிறேன். உங்களுக்கு எந்த லிமிட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். மீன்வைல் நம்ம நல்லா இதை கலந்து விட்டுட்டோம்னா அந்த புளி கரைச்சலோட இது வந்து எல்லா இடமுமே வந்து ஃப்ளேவர் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும், கலந்துரும். மீன்வைல் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பிளாண்ட் டயட்டு தான். இதில் வந்து முதல்ல நான் சொன்ன மாதிரி காரம் மசாலா எதுவும் ஆட் பண்ணாமல் எண்ணெயும் ஒரு லிமிட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறேன் நான். இது வந்து வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட் வேணால் இந்த டைப் ஆஃப் ஃபுட்டை வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம். இப்போ கலந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம மூடி போட்டுட்டு பத்து நிமிஷம், அப்படி இல்லைன்னா ஒரு விசில் வச்சு எடுத்தால் போதும். மீன்வைல் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ் யாராவது தெரியும்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் வந்து இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இதுக்கு தகுந்த இந்த டயட் அவங்களுக்கு சூட்டபுளாக இருந்ததுன்னா அவங்க இதை பார்த்துட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு இது பண்ணலாம். ஏன்னா ulcer patients மேக்ஸிமம் காரம் சாப்பிடக்கூடாது. அதனால தான் வந்து பிளாண்ட் டயட்டாக தான் சாப்பிட சொல்லுவார். ரொம்ப வெந்த சாதம், அவிச்ச காய்கறி, அவிச்ச பருப்பு, அப்புறம் தயிர், இதை மட்டுமே அவங்க சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. ரெகுலராக சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்லாம், காரம் மசாலா போடாமல். அந்த ஒரு இன்டென்ஷன்னால், அந்த ஒரு குறிக்கோள்னால தான் வந்து அவங்களும் வழக்கமாக சாப்பிட்ற மாதிரி அதே மெத்தடில் காரம் மசாலா மட்டும் இல்லாமல் எப்படி சாப்பிட்றதுன்றதுக்கு உண்டான வீடியோஸ் தான் இது எல்லாமே நான் போடுறது. ஸோ அவங்கள வந்து அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முக்கியமாக அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறது. அந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தெரியாது, இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி, அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு தான் இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியும். ஏன்னா சரியாக சாப்பிட முடியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் இதோட அருமை என்னன்னு தெரியும். ரெகுலராக போடுற வீடியோஸ் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்டுக்காக ஒரு பிளாண்டு டயட்டாக காரம் மசாலா போடாமல் பல விதமான ரெசிபிஸ் போடுற சேனல் எதுவும் ஏன் இல்லை தமிழில். ஸோ அதனால தான் நான் இதை பர்டிகுலராக இந்த சேனல் ஓப்பன் பண்ணி இதை போடணுன்றது ஒரு இன்டென்ஷனில் பண்ணுறேன். உங்களோட மேலான சப்ஸ்கிரிப்ஷனும் கமெண்ட்ஸும் லைக்ஸும் தான் எனக்கு மேலும் மேலும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நான் இங்கே இந்த வீடியோவில் எங்கேயாவது இந்த ப்ரிப்ரேஷனில் எங்கேயாவது ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் அதை ஹைலைட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that நான் அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். முடிஞ்சிருச்சு சாம்பார். Thank you.